நான் பெரிய ஆஸ்பத்திரியில் மருத்துவம் பாட்டுக்கிட்டாவது உயிரோட உழைச்சிருவேன்.
நான் குனிஞ்சுக்கிறவா எந்திரிக்கவா?
மட்டமல்லாக்க படத்துக்க ஏறி வாயில முட்டு மோத்தர் அடிக்குது.
ஓடிரு, உசுறு பிடிச்ச தரேன் டாமி, உள்ள ஓடிரு. நீ ஓட்டுற ஸ்கூட்டி அதை சீட்டா இருப்பேன்.
அந்த சீட்ல நீ உக்காந்து போடுற குசுவா இருக்கும்.
நான் ஓசை சொருகி விட்டுருவேன்.
நீ சொறி விட்டாலும் நான் வெளியில குப்பக்க குப்பக்க குப்பக்குன்னு தள்ளுவேன்.
முட்டை முட்டையா வருவீங்களா?
ஆமா.
சீ. இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி கட்டின வருஷம் உட்காந்துருக்காங்க. நான் உனக்கு அண்டாவா இருப்பேன்.
அந்த அண்டாவுக்குள்ள நான் தண்ணியா இருப்பேன்.
நான் கையை விட்டு கலக்கி விட்டுருவேன்.
நீ கலக்கி விட்டாலும் நான் சல்லடை போட்டு இழுத்துக்கிட்டாவது குடிப்பேன்.
நான் உன் உதடா இருப்பேன். வசனம் மறந்து வச்சுன்னா சொல்லிட்டு உள்ள போயிரு. அதுக்கு ஏன் போல முக்கு, அது தேவையில்லாதது.
அந்த உதட்டுல நான் நீ போடுற லிப்டிக்கா இருப்பேன்.
நான் மாவு மாவா திரளுவேன்.
நீ திரண்டாலும் நான் பிரசுக்கிட்ட வரட்டு வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சிக்கிட்டே இருப்பேன்.
பிரகதி, உன்னை கல்யாணம் பண்ணி நான் எங்கே ஓட்டிட்டு போவேன்?
பால்நத்தத்துக்கு நேரம் ஒரு சுடுகாடு இருக்கு.
எந்த டைலாக் பேசினாலும் முண்டப்பாய பெரிய மணிரத்னம் டைரக்டர் மாதிரி தான். ஆனந்து அலசி விட்டுக்கிட்டு இருந்தா காய விட்டுக்கிட்டு அறையுவேன் உன்னைய. கல்யாணத்துக்கு அன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வர முடியாது, எனக்கு நாடகம் இருக்கு.
அவர் நாடகத்துக்கு போயிடுவார், ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வர மாட்டார். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஐயா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. அவர் பேர்காலம் பார்க்கறதுக்கு வந்துடுவார். நல்ல மனுஷன், இப்படி மனுஷன் அதாடியா. நீங்கள் ரெண்டு கல்யாணம் முடிச்சாலும் நான் உங்க கூடயே துணையா இருப்பேன்.
இல்லை, அவன் பேசும்போது எங்கிட்ட அடிப்போம்னு யோசிக்கிறேன். அப்புறம் அடித்தாலும் குத்தமுண்டு வாங்க. பிரகதீஸ்வரி,
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, உள்ளூர் சந்தை இல்ல விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா.
எறா முண்டை, என்ன உழவு நோத்தா விட்டு குழவை ஓடுற? எந்த ஊரோட சாமி ரிவர்ஸ்ல அடிச்சு டேலே அந்த கண்டாலி மண்ணை புடிங்க.